சீரக சம்பா மட்டன் பிரியாணி 2.5 கிலோ செய்கிறோம். தேவையான எண்ணெய் ஊற்றிட்டோம், நெய்யை ஊற்றிட்டோம், பட்டை கிராம்பு ஏலக்காய் கிலோவுக்கு 1 கிராம் போட்டாச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காய் தாளிச்சிட்டு தேவையான பெரிய வெங்காயம் கிலோவுக்கு 400 கிராம் அதையும் போட்டு வெங்காயம் ப்ரௌன் ஆன உடனே புதினா 25 கிராம் மிளகாத்தூள் போட்டு வதக்கிட்டு அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது இதோட சேர்த்துக்கிறோம். கிலோவுக்கு 125 கிராம். நல்லா வதங்கின பிறகு உப்பும் நறுக்குன தக்காளி கிலோவுக்கு 400 கிராம் அதையும் சேர்த்துட்டு தயிர் 150 கிராம் அது நம்ம தேவையான தயிரை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான மல்லித்தழையும் போட்டாச்சு. நல்லா வதக்கிட்டு வாங்கின 2.5 கிலோ மட்டனை சுத்தம் பண்ணி போட்டு பிரியாணி மசாலா சேர்த்து தேவையான பச்சை மிளகா போட்டு தண்ணி ஊற்றி மட்டனை வேக வச்சிட்டோம். மட்டன் வெந்துருச்சுன்னா மிச்சம் இருக்கிற அளவு தண்ணி ஊற்றி அளவு தண்ணி கொதிச்ச உடனே ஊற வச்சிருந்த சீரக சம்பா அரிசி இதோட சேர்த்துக்கிறோம். சீரக சம்பா அரிசி நீங்கள் சேர்த்துட்டாலே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அரிசியும் தண்ணி ஒன்றா வந்த பிறகு ஒரே சேமா ஆன பிறகு நம்ம மேலே வாழை இலையை போட்டு மூடியை போட்டு நெருப்பை போட்டு தம்மை போட்டுற வேண்டியதான். தம்மை 20 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணினா அருமையான பிரியாணி ரெடி. கொஞ்சம் மல்லித்தலையும் நெய்யை ஊற்றி ஒரு பெரட்டி பட்டிட்டு சாப்பிட வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.